ஆப்பிள் பழத்தை பற்றின இந்த தகவல் நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. பச்சை ஆப்பிள் பழத்துல பல வகைகள் இருக்கு. அதுல உலகிலேயே அதிகமா உற்பத்தி செய்யற ஒரு குறிப்பிட்ட பச்சை ஆப்பிள் பழத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. உலகத்துல இருக்க ஏழாயிரத்தி ஐநூறு வகை ஆப்பிள் பழங்கள்ல செயற்கையாக மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஆப்பிள் பழ வகைகளும் இருக்கு. இயற்கையாகவே மரபணு மாற்றம் அடைந்த ஆப்பிள் பழ வகைகளும் இருக்கு. இயற்கையாகவே ஒரு ஆப்பிள் பழம் எப்படி மரபணு மாற்றம் அடையும்னு கேட்டீங்கன்னா கற்பனையா நினைச்சுக்குங்க. இரண்டு வெவ்வேறு வகையான ஆப்பிள் பழ மரங்கள் அருகருகில் இருக்கு. மேலும் அந்த இரண்டு மரங்களிலும் பூக்களும் பூத்திருக்கு. ஒரு ஆப்பிள் மரத்தில் இருக்கக்கூடிய பூவின் மகரந்தம் காற்றின் மூலமாகவோ அல்லது தேனீக்கள் மூலமாகவோ அருகில் இருக்கும் மற்றொரு ஆப்பிள் மரத்தின் பூவின் நடுப்பகுதியை தொடும்போது மகரந்த சேர்க்கை நடைபெறுகின்றது. அப்படி மகரந்த சேர்க்கை நடைபெற்ற அந்த குறிப்பிட்ட பூ பழமாக மாறும்போது அப்பழத்திற்குள் இருக்கும் விதை ஒரே ஆப்பிள் பழ மரத்தின் மரபணுவை மட்டுமே கொண்டதாக இருக்காது. அருகில் இருந்த மற்றொரு வகை ஆப்பிள் பழ மரத்தின் மரபணுவும் அந்த விதையில் கலந்திருக்கும். பல நூறு வருடங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் மரியா ஸ்மித் என்கின்ற பெண்மணி ஒரு பழக்கடையிலிருந்து ஆப்பிள் பழங்களை வாங்கி வந்தார். ஆனால் மரியா அவர்களுக்கு தெரியாது அவர் வாங்கி வந்த ஆப்பிள் பழங்களில் இயற்கையாகவே மரபணு மாற்றம் அடைந்த ஒரு ஆப்பிள் பழ வகையும் இருக்கிறது என்று. அந்த ஆப்பிள் பழங்களை சாப்பிட்ட பின்னர் விதைகளை தன் தோட்டத்தில் எறிந்தார். பின்னாளில் அவர் எறிந்த விதைகளில் சில மரமாக மாறி அம்மரத்தில் ஆப்பிள் பழங்களும் காய்த்தது. தோட்டக்கலை நிபுணரான மரியா மரத்தில் காய்த்த ஆப்பிள் பழங்களை பார்த்து ஆச்சரியமடைந்தார். ஏனென்றால் மற்ற ஆப்பிள் பழங்களை போல் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த ஆப்பிள் பழம் முற்றிலும் பச்சை நிறத்திலும் கனமான தோலுடனும் மற்றும் புளிப்பு சுவையையும் கொண்டதாக இருந்தது. சில நாட்களிலேயே இது ஒரு புது வகை ஆப்பிள் பழம் என்று தெரிந்து கொண்ட மரியா தன் மரத்தில் காய்த்த ஆப்பிள் பழங்களை தான் வாழ்ந்த பகுதியில் விற்க ஆரம்பித்தார். பச்சை ஆப்பிள் பழம் அங்கிருந்த மக்கள் கவனத்தை மட்டுமில்லாமல் வியாபாரிகள் கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் அங்கிருந்த வியாபாரிகளும் மரியாவிடமிருந்து பச்சை ஆப்பிள் பழ விதைகளை வாங்கி நட ஆரம்பித்தனர். படிப்படியாக வியாபாரிகள் மூலமாகவும் பச்சை ஆப்பிள் பழம் பிரபலமாக தொடங்கியது. பச்சை ஆப்பிளை அறிமுகப்படுத்திய இரண்டு வருடங்களிலேயே மரியா அவர்கள் இறந்துவிட்டார். ஆனால் மரியா அவர்கள் அறிமுகப்படுத்திய பச்சை ஆப்பிள் படிப்படியாக ஆஸ்திரேலியா முழுவதும் பரவி பின்னர் பச்சை ஆப்பிளை அதிக அளவில் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய ஆஸ்திரேலிய அரசாங்கமே அனுமதி தந்தது. தற்போது உலகிலேயே அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும் பச்சை ஆப்பிள் பழ வகை மரியா அவர்கள் அறிமுகம் செய்த பச்சை ஆப்பிள் பழ வகை தான். தான் முதன் முதலில் மக்களிடம் அறிமுகப்படுத்திய பச்சை ஆப்பிள் பழ வகையை தான் பின்னாளில் உலகம் முழுவதும் உற்பத்தி செய்ய போகிறார்கள் என்று மரியா அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். மரியா அண்ட் ஸ்மித் அவர்களின் நினைவாக அந்த பச்சை ஆப்பிள் பழ வகைக்கு கிரானி ஸ்மித் என்று பெயர் வைத்துள்ளனர். மேலும் மரியா அவர்கள் வாழ்ந்த ஆஸ்திரேலியாவின் ஈஸ்ட்வுட் என்கின்ற பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் கிரானி ஸ்மித் ஃபெஸ்டிவல் என்கின்ற திருவிழா கொண்டாடப்பட்டு வருகின்றது.